அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்திரை மாதத்தில் விரதம் இருந்து இறைவனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 திங்கட்கிழமையன்று வருகிறது என்று சொல்லலாம். தமிழ் வருடத்தின் பெயர் விசுவாவசு ஆகும். பங்குனி மாதம் 30ஆம் தேதி 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் இரவு 2:22 மணிக்கு மங்களகரமாக விசுவாவசு வருடம் பிறக்கிறது என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் தானங்கள் செய்வதன் மூலம் சிறப்பாக வாழ்ந்து நிறைவில் சிவலோகம் அடையலாம் என்றும் சொல்லலாம். அதே போல சித்திரகுப்தரை விரதம் இருந்து வழிபட்டால் கேது தோஷம் நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. சூரியன் மேசராசியில் பிரவேசிக்கும் நாளே சித்திரை 1ஆம் தேதி என்றும் சொல்லலாம். அதே போல சித்திரை மாதத்தின் முதல் நாள்தான் பூமியை பிரம்மா படைத்ததாகவும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. சித்திரை மாதத்தில் சுக்லபட்சத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் விரதம் இருந்து பார்வதி தேவியை வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு உண்டாகும் என்றும் சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி குபேரன் மனைவி சந்திரா தேவியை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் உப்பு இல்லாத உணவை ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்து வந்தால் ஆயுள் பலம் கூடும் என்றும் கூறலாம். சித்திரை மாத பரணி நட்சத்திர நாளில் பைரவரை நினைத்து விரதம் இருந்தால் காரிய தடைகள் அனைத்தும் விலகும் என்றும் சொல்லலாம். அன்று பைரவருக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். இப்படி வழிபடுவதன் மூலமாக எதிரிகளால் ஏற்படக்கூடிய பயங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாத மூல நட்சத்திர நாளில் விரதம் இருந்து லட்சுமி நாராயணனை வழங்கினால் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. சித்திரை மாத சுக்குலபட்ச திதி அன்று விரதம் இருந்து சிவ பார்வதியை வணங்கினால் ரொம்பவே நல்லதாகும். அதே போல தானங்கள் செய்தால் சிறப்பான வாழ்ந்த நிறைவில் சிவலோகம் அடையலாம் என்றும் கூறப்படுகிறது. கேரளாவில் சித்திரை முதல் நாள் அன்று பக்தர்களுக்கு 1 ரூபாய் நாணயம் வழங்கப்படுகிறது. இதற்கு கை நீட்டம் என்று அழைக்கப்படுகிறது. போல மதுரை மீனாட்சி திருக்கல்யாணத்தை நேரில் பார்த்து தரிசனம் செய்வதன் மூலமாக களத்திர தோஷமும் பாவமும் விலகும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாக தோஷங்களும் விலகும் என்றும் சொல்லலாம். அதே போல மீனாட்சி திருக்கல்யாணத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து 12 ஆண்டுகள் பார்க்கிறாரோ அவரது தலைமுறைக்கே தோஷ நிவர்த்தி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாதம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கும் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தால் வழக்குகளில் வெற்றிகள் காணப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சித்திரை மாதத்தில் தாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மோர் குடிக்க கொடுத்தால் ஜென்மாந்திர பாவங்கள் அனைத்தும் விலகிவிடுவோம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை கலந்து பானம் குடிக்க கொடுத்தால் வைகுண்ட வாசம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி திதி என்பது தேவர்களுக்கு மிகவும் உகந்தது என்று சொல்லலாம். அன்றைய நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து இஷ்ட தெய்வங்களை வணங்கினால் ரொம்பவே நல்லதாகும். சித்திரை திருவிழா மதுரை தவிர திருவல்லிக்கேணி, ஸ்ரீபெரும்புதூர், குருவாயூர், திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருப்புகழூர், வேதாரண்யம், திருவையாறு, காஞ்சிபுரம் ஆகிய ஊர்களிலும் சிறப்பாக சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வி, அறிவு ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல சித்திரை முதல் நாள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அன்னாபிஷேகம் நடைபெறுமாம். இரவில் உற்சவர் ஊர்வலம் செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரகுப்தரை விரதம் இருந்து வழிபட்டால் கேது தோஷம் நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பூர்வ ஜென்ம தோஷங்களும் நீங்கிவிடும். அதே போல களத்திர தோஷம், புத்திர தோஷம், கல்வி தோஷம் ஆகிய தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாத அமாவாசைக்கு அடுத்த சுக்லபட்ச திருதியை அட்சய திருதியை என சொல்லப்படுகிறது. அன்று தானங்கள் செய்வது பெரும் புண்ணியத்தை சேர்க்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல சித்திரை மாதம் திருதியை அன்று பகவான் விஷ்ணு மீன அதாவது மச்ச அவதாரம் எடுத்தார் என்றும் சொல்லலாம். ஆகவே அன்று மதஸ்ப ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல சித்திரை மாத சுக்குலபட்ச பஞ்சமியில் லட்சுமி தேவி வைகுண்ட லோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அன்று லட்சுமி பூஜை செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாத சுக்லாஷ்டமியில் அம்பிகை பிறந்ததாகவும் கூறப்படுகிறது. அன்றைய நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாத பௌர்ணமி நாளில்தான் சித்திரகுப்தர் பிறந்தார் என்றும் சொல்லலாம். அதே மாதத்தில் சித்திரை நட்சத்திர நாளில்தான் நீலாதேவி மற்றும் கர்ணிகாம்பா ஆகியோரை சித்திரகுப்தர் திருமணம் செய்து கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை வளர்பிறை சப்தமியில் கங்கை நதி பிறந்ததாகவும் சொல்லலாம். சித்திரையின் தேய்பிறை பஞ்சமியில் வராக அவதாரம் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சித்திரை திருவிழா என்றாலே மதுரை மீனாட்சி அம்மன் திருவிழா என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திருவிழாவில் மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம் மற்றும் கள்ளழகர் எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சிகள், தசாவதாரம் போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது என்றும் கூறலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது.
அன்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியில் சில பகுதிகளில் ஒரு வகை உப்பு வெளிவரும் என்றும் சொல்லலாம். அது பூமியின் நாதம் என்றும் சித்தர்களால் அழைக்கப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அட்சய திருதியின் நாளில் எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அது பல மடங்கு பலன்களை தரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது என்று சொல்லலாம். நாளில் அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்கள், தயிர், மோர், ஆடைகள் உள்ளிட்டவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வதன் மூலம் மன அமைதியும் செல்வமும் பெருகும் என்றும் சொல்லலாம். அதே போல சித்திரை மாதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. சித்திரை மாதத்தில் முதல் நாள் அன்று சிவபெருமான், விநாயகர், அம்பிகை, விஷ்ணு, சரஸ்வதி, லட்சுமி, அனுமன், பைரவர், நவகிரகம் மற்றும் இஷ்ட தெய்வங்கள் மற்றும் குல தெய்வங்களை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் மேசராசியில் உச்சம் பலத்தை தரக்கூடியவர் என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு முறை சூரியன் மேசராசியில் நுழையும் போது புதிய தமிழ் ஆண்டு பிறக்கிறது. வகையில் வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கு பயிற்சி ஆகிறார். விசிகனி காணும் நன்னாளாக கொண்டாடப்படும் இந்த நாளில்தான் ஒரு தாம்பாளத்தில் மாம்பழம், வாழைப்பழம், பலாச்சுளை, ஆப்பிள், ஆரஞ்சு முதலான பழங்களை வரிசையாக வைப்பார்களாம். அதற்கு பிறகு பாக்கு, பழம், வெள்ளி, தங்கம், மஞ்சள், குங்குமம், பணம், இன்னொரு தாம்பாளத்தில் அரிசி, கல்லுப்பு, பருப்பு, மஞ்சள், வெல்லம் என படையில் 5 பொருட்களை வைத்த பிறகு அதில் சில்லறை காசுகள் மற்றும் பூ மற்றும் தங்க நகைகளை அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். முதல் நாளே வீட்டு பூஜை அறையை சந்தனம், குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். அதே போல பழங்களும் காசுகளும் கண்ணாடி பூக்களும் தங்க நகைகளும் கொண்ட தாம்பாளத்தை பூஜை அறையில் கோலமிட்டு பலகையின் மீது ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி முன்பு இருபுறமும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விடுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல சித்திரை 1ஆம் தேதி அன்று அதிகாலை கண் விழித்ததும் பூஜை அறையில் வைத்த கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்த்துவிட்டு தாம்பூலத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பழங்கள் மற்றும் பணத்தையும் கண்ணாடியையும் தங்க நகைகளையும் கண்டு தரிசனம் செய்ய வேண்டுமாம். அதே போல சித்திரை விஷு நன்னாளில் இப்படி கண் விழித்து பார்த்தால் கனிகளைப் போல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல நம் முகத்தை நாமே கண்ணாடியில் பார்த்தால் நம்மை சுற்றியுள்ள திருஷ்டி அனைத்தும் விலகிவிடும் என்றும் கூறலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் மற்றும் காசுகளை பார்த்தால் சகல ஐஸ்வர்யங்களும் இல்லம் தேடி வரும் என்றும் கூறப்படுகிறது. கை நீட்டம் என்றும் இந்த கனி காணுதல் என்றும் சொல்லுவாங்க. அதே போல புத்தாண்டு அன்று மதிய உணவில் வெல்லம், மாங்காய், வேப்பம்பூ பச்சடி கண்டிப்பாக சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லதாகும்.
முதல் நாளில் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அப்பொழுது பெரியவர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பேரன் பேத்திகளுக்கும் உற்றார் உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரும் நண்பர்கள் ஊழியர்கள் போன்றவற்றுக்கு வசதிக்கேற்ப தங்க காசுகள், வெள்ளி காசுகள், புதிய நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், காய்கறிகள், கொன்றை பூ மலர்கள், அரிசி உள்ளிட்டவற்றை கை நீட்டமாக கொடுப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. செய்வதன் மூலமாக ஆண்டு முழுவதும் வீட்டில் மங்களம் பொங்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. chithrai திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Madurai Meenakshi Amman கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.